வரம் கனி எத்தனைன்னு கேட்போம், கரெக்டாக சொல்லணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சை அடக்கம். அல்லேலூயா. ஒன்பது கனிகள் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? சரி, ஓகே. இப்போது சொல்கிறாரு, வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் மாதேஷ் பண்ணியா? ஆவியானவர் ஒன்பது வரங்களை ஆப்ரேட் பண்ற ஒரே ஒருத்தர் யார் தான்? ஆவியானவர் தான். அல்லேலூயா. உனக்கு வரம் வேணுமா ஆவியானவர் வேணுமானா யார் தான் வேணும்? ஆவியானவர் தான் வேணும். ஏன்னா அவர் ஒருத்தர் எல்லாத்தையும் கொடுத்துருவார். எனக்கு அப்பா வேணுமா, அப்பா பேண்ட்டில் இருக்கிற பணம் பணம் வேணுமான்னு கேட்டால் நம்ம என்ன தான் சொல்லுவோம்? பேண்ட்டில் இருக்கிற பணம் தான் கேட்போம். அதெல்லாம் சும்மா பேச்சு. அல்லேலூயா. அப்போ வந்து என்ன சொல்லுவேன் என் ஃப்ரெண்டு, இந்த ஆள் ஃபேண்ட்லேருந்து பணம் எடுத்தாலும் பெரும்பாடாயிடுச்சுடா எனக்கு அப்படின்னு. ஸ்கூலில் இல்லை. அப்போ பணம் வேணுன்றதை விட அப்பாவே இருந்தால் அவர் பேக்கில் இருக்கிற